Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பூஜா டிப்ஸ் வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நடுவீடு பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்ட் அமைச்சிருந்தாங்க. சரி, இதை பற்றி யாருமே சொல்லலையே அப்படின்றதுக்காக நடுவீடுனா என்ன, அதை நம்ம எதுக்காக வந்து பூஜை அறையில் நம்ம அமைச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்ற தகவலை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். எந்த வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த நடுவீடு மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக மஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா வாசனையான மஞ்சளாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து குழம்பு மஞ்சத்தூள் கிடையாது, தனியாக வாசலுக்குன்னே அப்படின்னு விற்பாங்க, அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இதோட கூடயே கொஞ்சமாக நான் கஸ்தூரி மஞ்சளை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா வாசனையாகவும் இருக்கும், அதே நேரத்தை திக்காக இருக்கும் அந்த மஞ்சள். கூட கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஜவ்வாது பொடி ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நான் ஜவ்வாது பேஸ்ட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கூடயே கொஞ்சமாக சுத்தமான சந்தன பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் சீரடியில் வாங்கினது. கொஞ்சம் தசாங்கமாக ஆட் பண்ணியிருக்கேன். இதையெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பன்னீர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாமக்கட்டி வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஏற்கனவே நாமக்கட்டியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து விபூதி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா பளிச்சுனும் திக்காகவும் இருக்கும். அதையே நான் பன்னீரில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். குங்குமம் வந்து நமக்கு ரெண்டு கலரில் கிடைக்கும், சிகப்பும் கிடைக்கும், மெரூனும் கிடைக்கும். இப்போ நான் வந்து மெரூன் கலர் தான் எடுத்திருக்கேன். இந்த நடுவீடு வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் சைடில் தான் அதிகமாக வைப்பாங்க. மதுரை, திருச்சி, சேலம்னு அந்த பக்கமாக போனீங்கன்னா அந்த ஊர் சைட்லலாம் இது வைக்கிற பழக்கம் இருக்காது.
இந்த நடுவீடு எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி தான் நம்ம வந்து நடுவீடு வைக்கிறோம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வச்சுக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் அப்போ கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு முக்கியமாக சுவாமி கும்பிடணும் அப்படின்னும் பொழுது முதல்ல அவங்க குலதெய்வத்தை தான் நினச்சி வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி குலதெய்வத்தை நினச்சி நடுவீடு வந்து அமைப்பாங்க. சிலர் வந்து வட்டமாக வைப்பாங்க, சிலர் வந்து கட்டமாக வைப்பாங்க. நாங்கள் வட்டமாக தான் வைப்போம். ஆனால் எனக்கு வந்து செட் பண்ணி கொடுத்தது இது வந்து சிமெண்ட்டில் வந்து பூசினவர் வந்து பார்த்திங்கன்னா சதுரமாக வந்து வச்சுட்டு போயிட்டார். இப்போ இந்த நடு வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாமம் போடுறவங்க, பட்டை போடுறவங்க அப்படின்னு ரெண்டு தரப்பு இருக்கும். நாமம் போடுறவங்க வந்து விஷ்ணு பகவானை கும்பிடுறவங்க, அவங்க வந்து நாமம் போட்டு வழிபாடு செய்வாங்க. சிவனை நினச்சி வழிபாடு செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டை போட்டு கும்பிடுவாங்க. இதே நாமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 5 போடுவோம். 3 நாமமாக போட்டு கும்பிடுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்கவுங்க வீட்டில் வந்து ஒரு ஒரு வழக்கம் இருக்கும். அதனால் அவங்கவுங்க வீட்டில் பெரியவங்களை கேட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இதை நம்ம முக்கியமாக குலதெய்வத்துக்காக தான் வச்சு வழிபாடு செய்கிறோம். அதனால் நீங்கள் பயப்படாமல் வைக்கலாம். இது ஏதோ புதுசாக சொல்கிறாங்களே நடுவீடு அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக பார்க்குறவங்க, தெரியாதவங்க வந்து இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. நம்ம குலதெய்வத்தை நினச்சி தான் நடுவீடு வந்து வைக்கிறோம். வெளியே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் மகாலட்சுமி, கும்பதேவதைகள் எல்லாருமே வாசம் செய்கிறாங்க. அவங்க எல்லாருமே வெளியில் வந்து நிலச்சி நின்று வாசம் புரிவாங்க. அதாவது நம்ம வீட்டில் யாராவது கெட்ட எண்ணத்தோடையோ இல்லை கெட்ட செயலோடையோ உள்ளே வந்தாலும் வாசலை தாண்டி அவங்களால உள்ளே வர முடியாது. அதையும் தாண்டி அவங்க வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம வீட்டில் இருக்க நடு வீட்டோட குலதெய்வம் வந்து நம்மளை வந்து காத்து ரட்சிக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நடுவீடு வச்சு சாமி கும்பிடுவாங்க. இந்த நடுவீடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வார வாரம் வந்து புதுசாக வந்து அதை வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு வைக்கணுமா அப்படின்னா உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வார வாரம் வச்சுக்கலாம். அப்படி எங்களால் முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் அமாவாசை முடிஞ்சு அடுத்து வர வெள்ளிக்கிழமையில அதை நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க. வெள்ளிக்கிழமை சுத்தம் பண்ணாதீங்க, வியாழக்கிழமையே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. சில இல்லங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடு வீட்லேயே வந்து காவிய பார்டராக கொடுத்தும் வைப்பாங்க. அந்த பழக்கமும் இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன பழக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எங்களுக்கு பழக்கமே இல்லை, இப்போ தான் நாங்கள் முதல் முதலாக வைக்க போகிறோம், ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் பொழுது நீங்கள் நாமம் போடுறீங்களா பட்டை போடுறீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி வட்டமாக வைக்க போகிறீங்களா கட்டமாக வைக்க போகிறீங்களா அப்படின்றதையும் முடிவு பண்ணிக்கோங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் நாமமும் பட்டையும் போடுற பழக்கத்தை பொறுத்து தான் நீங்கள் வைக்க போகிற நடுவீடும். அதனால் பெரியவங்களை கேட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் முதல் முதலாக ஆரம்பிக்க போகிறீங்க. இப்போ வந்து நாமம் போடுறவங்களா இருந்தால் இப்போ நான் போடுற மாதிரியே நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் சிவனை கும்பிடுறீங்க, பட்டைக்காரு பட்டை தான் போடணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு இங்கே வரைஞ்சி காட்டுறேன், அது எப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை தான் போடுவாங்க, மாமியார் வீட்டு சைடு வந்து நாமம் போடுவாங்க. அதனால் நான் நாமம் போட்டுக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒயிட் ஷீட்டில் தான் வரைஞ்சி காட்ட போகிறேன். கட்டம் போடுற மாதிரி நீங்கள் நல்லா ஃபுல்லாக மஞ்சள் தடவிக்கங்க. உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ அந்த மாதிரி. மேலே வந்து நான் போடுற மாதிரி நீங்கள் நாமத்தில் வந்து பட்டை போட்டுக்கோங்க. 3 பட்டை போடணும். 3 கோடு கரெக்டாக இதே மாதிரி போடணும். நீங்கள் நாமக்கட்டியும் விபூதியும் மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே மஞ்சள் நல்லா வட்டமாக வச்சுட்டு குங்குமம் அதுக்கு மேலே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அதை அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வைக்கணும். நான் மேலேயும் கீழேயும் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கட்டி இது மாதிரி இருக்கும். அதற்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தால் நீங்கள் இந்த மாதிரி நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். மறுபடியும் கீழே குங்குமம் தான் வைக்கணும். மேலேயும் கீழேயும் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கட்டி. அதே மாதிரி கீழே வந்து குங்குமத்தால் நீட்டாக கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி பெரிய பொட்டா வைக்கிறது குங்குமம். இந்த மாதிரி நீங்கள் 3 கோடு கரெக்டாக போடணும். கோடு போட்டுட்டு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சு மேலேயும் கீழேயும் நாமக்கட்டி வச்சுக்கணும். இப்போ நான் வரைகிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட இப்போ எதுவும் இல்லை. அம்மா வீட்டில் எடுத்த பழைய வீடியோவோட ஃபோட்டோ வந்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இது நான் என்னோடய வீடியோவிலேருந்து தான் எடுத்தேன். இதை வேணால் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நீங்கள் உங்கள் நடுவீட்டை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இந்த நடுவீடு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து குலதெய்வ வழிபாடே மறந்து போயிருக்கும். குலதெய்வம் வந்து மறைஞ்சிருக்கும், தன்னை யாருன்னு வெளிப்படுத்திக்காது. ஏன்னா நடுவில் வந்து கும்பிடாம விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட தங்களோட குலதெய்வம் யார் எங்களுக்கு காமிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு நடுவீடு வச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு உங்களுக்கு தன்னாலேயே தெரிய வரும். அது எப்படி தெரிய வரும் அப்படின்னா யாராவது வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, யார் மூலியமாவது உங்களுக்கு வந்து தெரிய வரும். உங்களுடைய பெரியப்பா, சித்தப்பா, இல்லை தூரத்து சொந்தக்காரங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்றது நீங்கள் எடுக்கிற முயற்சியை பொறுத்து தான் குலதெய்வம் தன்னை வெளிப்படுத்திக்கும். நீங்கள் வந்து எந்த முயற்சியும் எடுக்காமல் குலதெய்வம் வந்து எங்களுக்கு தெரியல அப்படின்னு வழிபாடு மட்டும் செய்யாமல் இருந்துராதீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்துடைய சாபம் வேற வந்து சேரும். அப்புறம் உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. அதனால் சொல்கிறேன்.
ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ சொம்பு வழிபாடு போட்டிருக்கேன். குலதெய்வத்தை 2 விதமாக எப்படி வழிபாடு செய்யலாம், அதாவது 9 பௌர்ணமிகள் தொடர்ந்து எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு கலசம் மாதிரி வச்சு எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்ற வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை போய் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த வீடியோலாம் வரும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்பொழுதுமே நான் பூஜை வீடியோ போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து நல்ல டிப்ஸ் சொன்னீங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க, நீங்களே கஷ்டப்படுறீங்க, நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எப்பொழுதுமே ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கங்க, நம்ம கஷ்டப்படுறோன்றதை மட்டும் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து முன்னுக்கு வரல அப்படின்ற எண்ணம் மட்டும் யாரும் வச்சுக்காதீங்க. ஏன்னா நமக்கு அந்த நேரத்தில் வந்து நேரம் வந்து சரியில்லாமல் இருக்கும். நம்மளுடைய கிரகதோஷம் வந்து நமக்கு வந்து நிலையானதாக இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து ஒரு பெரிய கண்டமோ ஆபத்தோ இல்லை பெருசாக ஏதாவது வர இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த கஷ்டங்கள் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் கஷ்டம் வந்து இப்போ எப்படி நம்ம வெயிலில் போகும்பொழுது கொடையை வச்சுட்டு போகிறோம், கொடையோட இதுவில் வந்து கஷ்டம் போயிடும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? வெயிலோட தாக்கம் எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொடை வந்து ஓரளவுக்கு அந்த பாதிப்பை நமக்கு குறைச்சி கொடுக்கும். அந்த மாதிரி தான் கடவுளுடைய வழிபாடும். நம்மளுடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணனோ நான் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். ஆனால் நான் இந்த ஜென்மத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் எந்த துரோகமும் நான் செய்யவே இல்லை, யார் குடும்பத்தையும் நான் கெடுக்கலை, யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சதே இல்லை. அதை நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லிக்குவேன். என்னால் வாழ்ந்தவங்க தான் நிறைய பேர், எனக்கு துரோகம் பண்ணவங்க தான் நிறைய பேர், என்னை வந்து ஏமாற்றிட்டு போனவங்க தான் அதிகப்படியான பேர். நான் வந்து அவங்களெல்லாம் இது வரைக்கும் நான் வந்து கடவுள்கிட்டே நான் ஒப்படைச்சிட்டேன், நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து அடுத்த பிறவியில் கூட நான் நல்ல நிலையை அடையலாம். இல்லைன்னா கடவுள் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நான் நினைக்காம என்னை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னை பக்குவப்படுத்துகிறாரு அப்படின்னு நான் நினச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா நானும் சில நேரத்தில் வந்து கஷ்டப்படுவேன் தான். எனக்கு கஷ்டமாக இருக்கே, கடவுள் என்னை வந்து பார்க்க மாட்டேன்றாரே அப்படின்ற ஒரு வேதனை எனக்கும் இருக்கும். ஆனாலும் நான் சாமி கும்பிட்றதை எப்போவுமே நிறுத்தது கிடையாது, கும்பிட்டுட்டே தான் இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கடவுள் எனக்கு வந்து கண் திறந்து எனக்கான நேரத்தை இன்னும் அவர் எனக்கு வரல அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன், அவ்வளோதான். எந்த குழந்தையும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த உடனேயே வந்து நடந்துராது. கொஞ்சம் கொஞ்சமாக அது எழுந்து பிறண்டு தவழ்ந்து நின்று அப்புறமா தான் அதுக்கும் அதுக்கு டைமுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி நமக்கான டைம் வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதனால் உங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன டிப்ஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.